வணக்கம் நண்பர்களே, வழக்கம் போல இன்னைக்கும் தவறாக அர்த்தம் கொள்ளப்பட்ட tamil palamozhigal. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற இந்த பழமொழி தான். இந்த பழமொழிக்கு பல பேரும் ஏதோ பழிவாங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு பழமொழி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே யானை அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ஆணை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஆணை அப்படிங்கிறது அதை பிரிச்சு எழுதும் போது ஆ பிளஸ் நெய் அப்படின்ட்டு அர்த்தம் வரும். அதே போல பூனை அப்படிங்கிறது பூ பிளஸ் நெய் அப்படிங்கிறது அர்த்தம் வரும். ஆணை அப்படிங்கிறது பசுவுடைய நெய், பூனை அப்படிங்கிறது பூவுல ஊறக்கூடிய தேனை குறிக்கும். இளமையில பசு நெய்யை விரும்பி சாப்பிடுவோம். அதே போல வயதான காலத்துல தேனோட கலந்து மருந்து சாப்பிடுவோம். சோ இளமையில ஒருத்தருக்கு ஆனையும் முதுமையில ஒருத்தருக்கு பூனையும் தேவைப்படும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் aanaiku oru kaalam vandhaal poonaiku kaalam varum அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த பொருள் மாறுபட்டு ஏதோ பழிவாங்கிறதுக்காக சொல்லப்பட்டதா மாறிடுச்சு. சோ கண்டிப்பா நீங்க இளமையில பசுனையை விரும்பி சாப்பிட்டீங்கன்னா முதுமையில மருந்தை நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட இந்த பழமொழியை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா இனி பழமொழியை தப்பா சொல்ல மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட இந்த பழமொழி தான். பல பேர் இந்த பழமொழிக்கு சரியான அர்த்தமா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ நம்ம சிக்கனமா இருக்கணும், எது செஞ்சாலும் அதை கம்மியா செலவு செய்யணும் அப்படிங்கறதையும், இல்ல மத்தவங்களுக்கு தானம் கொடுக்கும்போது கம்மியா தான் கொடுக்கணும் அப்படிங்கறது மாதிரி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பழமொழிக்கு சரியான அர்த்தம் என்ன அப்படின்னா, அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் அப்படிங்கிறது தான் சரியான பழமொழி. அதாவது அகம் அப்படிங்கிறது மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பேர் படிக்கும் போது எதையுமே புரியாம மனப்பாடம் செஞ்சு படிக்கிறாங்க. அதனால அவங்களுடைய மனசுல எதுவுமே ஞாபகத்துல இருக்காது. சோ அதனாலதான் அகம்னு சொல்லப்படுற மனசுல எதை படிச்சாலும் என்ன படிக்கிறோம் அப்படிங்கறத அறிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பழமொழி சொல்லப்பட்டது. சோ அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் அப்படிங்கிற இந்த பழமொழியை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எது படிச்சாலும் அதை மனப்பாடம் செய்யாம புரிஞ்சு படிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைமா சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.